ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக சட்டுன்னு பண்ணலான்னா இந்த தக்காளி சாதம் பண்ணுங்க. நான் வீடியோ எடுக்கலாம்னு நினச்சேன், அதனால் முன்னாடியே போட்டேன். சரி இப்போ ஒரு வீடியோ எடுத்துடலான்னு சொல்லி போட்டேன். எண்ணெய், பட்டை, லவங்கம், சோம்பு கண்டிப்பாக போடுங்க. தக்காளி சாதத்துக்கு சோம்பு போட்டால் வாசனையாக இருக்கும். ஏலக்காய் போடுங்க. நான் அவ்வளோதான் போட்டிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ நான் வெங்காயம் போட்டிருக்கேன். அடுத்தது இஞ்சி பூண்டு விழுது போட்டுடலாம். அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு போட்டுடலாம். பச்சை மிளகா போட்டுக்கலாம். வெங்காயம் நமக்கு இந்த அளவு வதங்கினா போதும். நம்ம பிரியாணிக்கு வதக்குற மாதிரி ப்ரௌனாக அப்படி வதக்க தேவையில்ல. வெங்காயம் நார்மலாக குழம்பு வைக்க அந்த மாதிரி வதங்கிடுச்சு. இஞ்சி பூண்டும் நல்லா வதங்கிடுச்சு. பச்சை மிளகா போட்டுட்டோம். அடுத்து நம்ம தக்காளி போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி இது மூணு தாங்க மெயினாக. இது கட் பண்ணுறது தான் நமக்கு நேரம். அது இஞ்சி பூண்டு விழுது ஆல்ரெடி இருந்தால் வெங்காயம் தக்காளி கட் பண்ணால் போதும். அரிசி ஊற போட்டு உடனே செஞ்சிடலாம். தக்காளி போட்டுட்டோம். இப்போ நம்ம உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் போட்டுக்கலாம். தனி மிளகாத்தூள் போட்டால் இதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தனி மிளகாத்தூள் இருந்தாலும் போட்டுக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா தூள் போட்டுக்கலாம். கரம் மசாலா தூள் போட்டுக்கலாங்க. நான் தக்காளி சாதத்துக்கு எப்போவுமே கொஞ்சம் சிக்கன் மசாலா போடுவேன். உங்களுக்கு விருப்பம் தான் போடுங்க, இல்லைனா வேண்டாம். தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ நம்ம புதினா கொஞ்சம் இதில் போட்டுக்கலாம். தக்காளி எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வதங்கிடுச்சு. இப்போ நான் 2 டம்ளர் அரிசி போட போகிறேன். 2 டம்ளருக்கு 4 டம்ளர் தண்ணி ஊற்ற போகிறேன். தண்ணி ஊற்றி விசில் போட்டுடலாங்க. 2 விசில் வந்ததும் ஆஃப் பண்ணிடலாம். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. சாரிங்க, நான் குக்கர் ஓப்பன் பண்ணதும் காட்டலான்னு நினச்சேன். ஆனால் வீடியோ எடுத்ததே மறந்துட்டேன். பாருங்கள், குக்கரில் இருந்து சாப்பாடெல்லாம் காலி ஆயிடுச்சு. இதாங்க நல்லா இருக்குது சாப்பாடு. எப்படி பாருங்க சாப்பாடு நல்லா இருக்குது சொல்லிட்டாங்க. ரொம்ப நல்லா தான் இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதேமாரி சிம்பிளாக செஞ்சு பாருங்கள். நம்ம அவசரத்துக்கு டக்குன்னு என்ன செய்யணும், இது செய்யலாம். விசில் வர்றது தான் டைமு, மற்றது எல்லாமே ஈஸி தாங்க. தக்காளி வெங்காயம் கட் பண்ணால் போதும். நீங்களும் சமைச்சு பார்த்துட்டு இதில் வேறு ஏதாவது ஆட் பண்ணணுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு எப்போதும் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க.